ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், புத்தாடை அணிந்து தீபாவளி கொண்டாடுவது எதற்கு, அது மட்டும் இல்லாமல் தீபாவளி அன்று எண்ணெய் தேய்த்து ஏன் குளிக்கணும் அப்படின்னு சொல்லியும், ஏன் தீபாவளி நாளில் வந்து பட்டாசு வெடித்து கொண்டாடுறது அப்படின்னு சொல்லி நாம் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. அதாவது தீபாவளி அன்று நம்மளுடைய வீட்டில் வந்து இருக்கக்கூடிய எண்ணெயில் வந்து திருமகளாகிய மகாலட்சுமி வாசம் செய்கிறாள்னு சொல்லுவாங்க. தீபாவளி நாளில் எண்ணெயில் வந்து லக்ஷ்மி இருக்கிறதால தான் செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. தீபாவளியில் எண்ணெய் தேய்த்து குளித்து லக்ஷ்மியினை வந்து வீட்டிற்கு அழைத்தாலே செல்வ வளம் மென்மேலும் வந்து வளருமா. மற்றது வந்து தீபாவளி நாளில் வந்து புத்தாடை அணியிறது ஏன்னு சொல்லி பார்த்தோம்னா, மனதில் இருக்கக்கூடிய பேராசை, பொறாமை, கோபம் இது போன்ற அழுக்குகளை வந்து அகற்றி இந்த நாள் முதல் வந்து மனிதன் புதிய எண்ணங்களை நம்மளுடைய உள்ளத்தில் அணிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி உண்மையை உணர்ந்து கொள்ளக்கூடிய விதமாகத்தான் தீபாவளி நாளில் நாம் புத்தாடை அணிந்து கொள்கிறோம். அதே மாதிரி தீபாவளி நாளில் வந்து பட்டாசு வெடித்து கொண்டாடுறது அப்படி ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மிடம் வந்து இருக்கக்கூடிய காமம், குரோதம், கோபம், மோகம், அதாவது மாச்சரியங்கள் போன்ற தீய குணங்கள் வந்து இறைவனுடைய நாமங்களால் தூள் தூளாக வேண்டும். இதை வந்து குறிப்பதற்காகத்தான் தீபாவளி அன்று பட்டாசுகள் வெடிக்கிறோம். அதே மாதிரி தீபாவளி நாளில் இனிப்பு பகிர்வது ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தீபாவளி நாளில் இனிப்புகளை இறைவனுக்கு நெய்வேத்தியம் செய்து எல்லாருக்குமே வழங்குகிறோம். இதற்கு காரணம் வந்து எல்லாருமே இன்புற்று ஆனந்தமாக இருக்கணும் என்கிற ஒரு பரந்த ஒரு மனப்பான்மையின் வெளிப்பாடு தான் இது. இன்பத்தை நாம உணர்ந்து பிறருக்கு வந்து அந்த இன்பத்தை வழங்க வேண்டும் என்பதனை வலியுறுத்துறதுக்காகவே தீபாவளி நாளில் வந்து இனிப்புகளை வந்து பகிர்ந்து மகிழ்கிறோம். தீபாவளி அன்று ஏன் விளக்கேற்ற வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வீட்டிற்கு வரக்கூடிய மகாலட்சுமி வந்து வரவேற்க விளக்கேற்றணும். செல்வத்திற்கு கடவுள் லக்ஷ்மி விஷ்ணுவிற்கு மாலை அணிவித்த அவர் மார்பில் இடம் பிடித்தவர் தான் வந்து இந்த நிகழ்ச்சிகள் நடந்த நாள் தான் வந்து தீபாவளி. அதனால் தான் இந்த முறையில் நாம் தீபாவளியை வந்து கொண்டாடுகிறோம். அனைவருக்கும் முற்கூட்டிய தீபாவளி நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டோம். எல்லாரும் வந்து இதை பின்பற்றி மகாலட்சுமி தாயாரின் அருளையும் வந்து விஷ்ணு பகவானின் அருளையும் பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.